Senkan Seer நோக்கர்களே வணக்கம். இன்றைய நிகழ்வு உளவியல் சம்பந்தப்பட்டது. ஆகவே தயவு செய்து கட் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். சில வருடங்களுக்கு முன் புரசைவாக்கத்தில் நடந்தது இது. நானும் சட்டக்கல்லூரி நண்பர் ஒருவரும் புரசைவாக்கத்தில் உள்ள ஒரு பிரபல காலணி கடைக்கு சென்றோம், செருப்பு வாங்கலாம் அப்படின்ட்டு. நானும் நண்பரும் சேர்ந்து கொஞ்சம் செருப்புகளை தேடிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் நேரம் ஆச்சு. அந்த செருப்பு கடைக்காரரு கொஞ்சம் கொச்சையான வார்த்தைகளால் திட்டி கொண்டிருந்தார். ஏடா இது இருந்தாலும் யாரையோ திட்டுறான் போட்டுருக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் பேசாம விட்டோம். அப்புறம் பார்த்தா ஒரு பொம்பளைய திட்டுற மாதிரி திட்டுறான். ஏன்னா அது அவன் யூஸ் பண்ண வார்த்தை அபியூசிங், அதாவது பெண்களுக்கு எதிரான வார்த்தைகள் அது. நாங்கள் உடனே கடுப்பாயிட்டோம். என்னப்பா அது ஒரு பொண்ணுன்னு பார்க்க எதுக்காக அந்த லேடி திட்டுற அப்படின்னோம். அந்த பொண்ணு அப்போ உடனே டக்கு டக்குன்னு பைய எடுத்துக்கிட்டு கடையை விட்டு கீழே இறங்குகிற கட்டம் அது. சார் அந்த பொண்ணு பாருங்க சார் செருப்பு திருட்டு போறா அப்படின்னா. ஏடா இது இப்படி சொல்றானே, பார்த்தா நல்லா படித்த பொண்ணு மாதிரி இருக்கு, நாகரிகமான குடும்பம், வசதியாக இருக்கிற மாதிரியும் தெரியுது உட நடை உடையெல்லாம், அது எப்படிப்பா செருப்பு திருடுனது அப்படி மாண இந்த சட்டக்கல்லூரி மாணவர் நண்பர் கேட்குறாரு. சார் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் அந்த கைப்பையை வாங்கி செக் பண்ணுங்க அப்படின்னாரு. சரின்ட்டு இவர் நண்பரை போய் அந்த கைப்பையை அந்த பொண்ணுகிட்ட இருந்து வாங்கினா அது அழுவல, ஆஹ் மற்றபடி உணர்வுகளை காட்டல, வாயை திறந்து பேசல. ஆனா அந்த பையன் மட்டும் இருக்க பிடிச்சிக்கிட்டு இருக்கு. உடனே அவன் நண்பர் என்ன பண்றாரு, அதை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி அந்த பையன் பிடுங்கி சிப்பை இழுத்து பார்த்தா அதுல செருப்பு ஒரு ஜோடி ஹை ஹீல்ஸ் செருப்பு இருக்கு. எங்களுக்கே ஆச்சரியம், ஏன் காசு கொடுத்து அந்த பொண்ணு வாங்கியிருக்காது அப்பான்னாரு அவரு. சார் என்ன சார் நீங்க காசு கொடுத்து வாங்கி தான் நாங்கள் ஒரு டப்பாவில் போட்டு கொடுப்போம், சரி குறைஞ்சபட்சம் அதில் பில் இருக்கா பாருங்க அந்த பையிலன்னாரு. பையில பார்த்தா நிறைய பணம் வச்சிருக்கு அந்த பொண்ணு. ஒன்றும் வசதியான குடும்பத்தை சேர்ந்துன்னு ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, பார்க்கறதுக்கு அப்படி தானே இருந்தது அந்த பொண்ணு. அதனால ப பணமும் நிறையா இருக்கு. பின்ன எதுக்கு அந்த பொண்ணு இப்படி திருடினா ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் அப்ப அந்த சைக்காலஜியும் படிக்கல, சும்மா குத்து மதிப்பா அடிச்சு விட்டான். சரிப்பா அந்த பொண்ணு ஏதோ மென்டல் போல இருக்க எடுத்துருச்சு விட்டுடு அப்படின்னா. அது அந்த அவர் சட்டக்கல்லூரி மாணவர், அவர் பார்த்தாலே தெரியும் தோரணே அவர் மாணவர் தான். அதனால அந்த ஏரியா சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஏரியா இல்லையா, அதனால அவன் சரிங்க சார் நீங்களாம் சொல்றீங்கன்னு விடுறேன், போலீஸ் கூட நான் போகல அப்படின்னு விட்டார். செருப்பு மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த பையன் கொடுத்துட்டாரு. அந்த பொண்ணு மருண்டு மருண்டு பார்த்துட்டே போனான். ஆனா அந்த பொண்ணு போகும்போது பார்த்தா பாவமா இருந்துச்சு. அதாவது திருடுற உணர்வு இல்லாத எந்த குத்தமும் செஞ்ச மாதிரியே இல்லை.
ஆனா மருண்டு மருண்டு இது இருக்கு, கொஞ்சம் பயந்த சுபாவம் இருக்கு. இது பல நாள் என் மனசுல தோணி தோணி மறைஞ்சுது. என்னடா இது, எப்படி அந்த பொண்ணு அது இவ்வளவு பணம் வச்சுக்கிட்டு எதுக்கு அது திருடணும் தெரியாது. ஏன்னா நான் இப்ப சைக்காலஜி படிக்கல இல்லைங்களா, அது பல வருஷம் ஆச்சு சைக்காலஜி படித்தேன். அப்பதான் தெரியுது அந்த வியாதிக்கு பேரு மனவியாதி. அது அதுக்கு பேரு கிளப்டோமேனியா. நான் தெரிஞ்சோ தெரியாமலே சும்மா மென்டலா இருக்கும் போது சொன்ன பத்தியில குத்து மதிப்பா, அது உண்மையிலேயே அது ஒரு மனவியாதி தான். அது திருடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு. அத இங்கிலீஷ்ல அர்ஜி, யூஆர்ஜி, அர்ஜிம்பாங்க. அர்ஜின்னா அது அது அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, திருடியே ஆகணும். அத இல்லாட்டி அவங்களுக்கு அன்னைக்கு தூக்கம் வராது. அந்த மாதிரி ஒரு உணர்வு அது. ஆனா அப்படியேப்பட்டவங்களுக்கு தான் என்ன செய்யறேன்னே தெரியாது. நீ அந்த பெண்ணை வந்து இவன் திருடம் இது திட்டிக்கிட்டு இருந்த போது அந்த பெண்ணுக்கு தான் திருடுனதையும் தன்னை ஒருத்தன் திட்டுறாங்கிறதுமே இல்லை, அது வேற ஒரு உலகத்துல சஞ்சாரிச்சுட்டு இருந்துச்சு. நான் அப்சர்வ் பண்ணது அதுதான். பல வருஷம் கழிச்சு தான் எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சுது. அதனால இந்த கிளப்டோமேனியா இது வந்து ஒரு serious form of mental problem சொல்ல முடியாது. சில பேர் வந்து சரி கண்டுக்காம போயிட்டாங்க. இந்த சில பணக்கார குடும்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு திருடுவாங்க. இப்போ சினிமாவில கூட ஒரு சினிமாவில் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு கழுவி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போய் திருடிட்டு போவோம். இதெல்லாம் அந்த கிளப்டோமேனியா தான், அந்த உணர்வுகள். நீங்க அவங்கள போயிட்டு இதுக்காக போய் திட்டெல்லாம் கூடாது. ஏன்னா அவங்க திருடுறதுங்கிறது அந்த உணர்வே இல்லாம செய்யறாங்க அதை. அதனால அவங்கள வந்து நான் நம்ம திருடர்கள் திருடி அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால வந்து இந்த தலைப்பு நான் அவள் திருடியா அப்படின்னு கொடுத்துருக்கேன். அவள் உண்மையிலே திருடி கிடையாது. ஏன்னா அந்த நிகழ்வுகளுக்கு அந்த பெண் பொறுப்பேற்க முடியாது. நீங்க கோர்ட்டுக்கு போனா கூட டெஸ்ட் எடுத்துட்டு வாம்பான். அப்ப சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்லுவாங்க, சார் அது கொஞ்சம் இந்த மனம் பாதிக்கப்பட்ட, அதனால அவங்க பொறுப்பேற்க முடியாது அந்த குற்றத்துக்கு. அதனால இது போன்ற கேஸ் வரும்போது நம்ம கொஞ்சம் மனிதாபிமான மனிதாபிமான முறையில் நடந்து கொள்ளணும் அப்படின்னு கூறிக்கொண்டு அந்த கடைக்கார நண்பர் கொஞ்சம் கொச்சையான வார்த்தைகளை உபயோகிச்சிட்டார் அந்த பெண்ணுக்கு. அது தப்பு தான், இருந்தாலும் அவருடைய உள்ள கிடக்க என்ன, ஏன்னா அவர் மாதிரி திருட்டு போறாங்களே அப்படிங்கிற அந்த கோவத்துல சொல்லியிருக்கலாம். எப்படி இருந்தாலும் அந்த நிகழ்வு ஒரு அதாவது ஒரு ம மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நடந்ததுதான் அது. என்ன கிளப்டோமேனியாங்கிறது சீரியஸ் ஃபார்ம் ஆஃப் மனவியாதி இல்லை, மரம் மற்றபடி அது அதுவும் ஒரு மனவியாதியில சேர்த்தி தான். ஆகவே நாம் இது போன்ற நிகழ்வுகளை அடுத்த ஒரு இதுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.